Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போறோம். ஸோ வெனஸ்டே வந்து கொஞ்சம் மார்க்கெட்டை பத்தி டீட்டெயில்டாக பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் செபி ரூல்ஸ் பிரகாரம் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்ணணும்னா உங்களோட அட்வைசர் ஹெல்ப் எடுத்துக்கோங்க. விவேக் அருவா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ மார்க்கெட் வந்து பட்ஜெட் நெருங்க நெருங்க கொஞ்சம் பாசிட்டிவ் காட்டிட்டு வருது நம்மளுக்கு. வந்து இப்போ இந்த ஒரு 2 நாளா பாத்தீங்கன்னா மறுபடியும் அப்படியே 25,150 300ன்ட்டு அப்படியே தாண்டிட்டு வருது.
ம்
ஸோ பட்ஜெட் வந்து 1ஆம் தேதியே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களா சார்?
ஆ
பட்ஜெட்டோட எதிர்பார்ப்புகள் அப்படின்றது சந்தைக்கு எந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு? எதெல்லாம் வந்து பாசிட்டிவா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார் உங்களுக்கு தெரிஞ்சு?
<laughs> மேடம், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என் தொண்டை ரொம்ப ரொம்ப பிளாக் ஆகிருக்கு, ஃபுல்லாகவே சவுண்டே வரல. ஸோ கொஞ்சம் வாய்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். விவேக் சாரா பேசுகிறாங்கன்னா வேற எதுவும் பேசுகிறாங்கன்னா நினைப்பாங்க மக்கள். ஓகே, ஸோ தொண்டை அப்படி இருக்குது. எனிவே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு நீங்கள் வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு பாசிட்டிவ் கொஞ்சம் பார்த்துருக்கோம். சென்செக்ஸ் வந்து ஒரு 487 ஏற்றத்தோட 82,344 முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி வந்து 167 புள்ளிகள் ஏற்றத்தோட 25,342 முடிஞ்சிருக்கு. ஓகே, ஸோ நீங்கள் வந்து பேசிக்லி இன்னைக்கு வந்து டாப் கெய்னர்ஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா Bharat Electronics, oil, ONGC, Coal India, Eternal, Hindalco. அதே மாதிரி லூசர்ஸ் வந்து Tata Consumer, Asian Paint, Maruti, Max Health Care அந்த மாதிரி கம்பெனிஸ். ஓகே, ஸோ இன்னைக்கோட இண்டெக்ஸ் வைஸ் மேஜர் இண்டெக்ஸ் மேலே போகிறது கேபிட்டல் குட்ஸு. ஓகே, ஒரு பெரிய மூமெண்ட் அங்கே நீங்கள் வந்து கவனிக்கணும். என்னென்னா கேபிட்டல் குட்ஸ் வந்து 5.32% ஏற்றத்தோட இன்னைக்கு முடிஞ்சிருக்கு ஒரே நாளில். ஓகே, இது என்ன சிக்னல் கொடுக்குது? பட்ஜெட்டில் வந்து கேபிட்டல் குட்ஸில் ஏதாவது வருமானு சொல்லி அந்த ஒரு சிக்னல். ஓகே, அதே மாதிரி பிஎஸ்சி இண்டெக்ஸ் வந்து 3.54% ஏற்றத்தோட இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா மெட்டலு, நிறைய இண்டெக்ஸஸ் இருந்தால் ஏற்றத்தோட முடிஞ்சிருக்கு. மைனஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பாசிட்டிவ், பெரிய மைனஸ் வந்து இந்தியா விக்ஸ் மைனஸ் இருந்தால் மார்க்கெட்டுக்கு நல்லதுன்னு அர்த்தம். ஸோ இந்தியா விக்ஸ் வந்து மைனஸ். ஆனால் ஓவரால் பெருசாக மைனஸ் எதுவும் இல்லை. ஹையஸ்ட் வந்து ஃபார்மா 0.22% மைனஸ், அவ்வளோதான். ஓகே, ஸோ இந்த இயரோட மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் இது. நான் சொன்ன மாதிரி கேபிட்டல் குட்ஸ் இவ்வளோ ஏறி இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு சிக்னல் பண்ணுதா?
சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதுக்குன்னா பட்ஜெட்டு இப்போ வந்து எத்தனை நாள்? இன்னைக்கு 28 முடிஞ்சிச்சு கரெக்டா? 29, 30, ரெண்டே ரெண்டு ஒர்க்கிங் டேஸ் இருக்கு. 1ஆம் தேதி பட்ஜெட்டு.
ம்.
நீங்க பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களான்னு கேட்டீங்க. என்ன டவுட் உங்களுக்கு? எனக்கு தெரியல, ஏன் பண்ண மாட்டாங்க?
இல்ல பண்ணிடுவாங்களான்னு கேட்கல, எத்தனாம் தேதி பண்றாங்க, என்ன பாசிட்டிவ் இதுன்ட்டு கேட்டேன்.
கண்டிப்பா 1ஆம் தேதி, 1ஆம் தேதி ஃபர்ஸ்ட் பிப்ரவரி வந்து பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் ஆயிடும்.
ஓகே. ம் ம்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பிப்ரவரி அனௌன்ஸ் ஆனதுனால, சாரி ஃபர்ஸ்ட், ஆமாம் சண்டே, இன்னைக்கு வந்து சண்டே வேற,
ம்.
சண்டே வேற. ஸோ அன்னைக்காக இப்போ ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்களா இல்லையா, எப்படி ஒரு ஸ்பெஷல் செஷன் எனக்கு வந்து இன்னும் தெரியல, சான்சஸ் இருக்கு.
ம்.
ஓகே, நான் நீங்கள் நம்ம பேசும்போதே ரீகன்ஃபார்ம் பண்ணிடுறேன்னா budget 2026 எப்போ வேணா திடீர்னு வந்து இப்போ திடீர்னு நம்ம பேசும்போதெல்லாம் சேஞ்சஸ் ஆகிடும், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆயிடுது. இல்லை அதே தான், இன்னும் இவ்வளோ வரைக்கும் எந்த சேஞ்சஸும் இல்லை.
ம்.
ஓகே, ஸோ பட்ஜெட் வந்து 1 February 2026, which is a Sunday.
Okay.
Okay, so பேசிக்காக மார்க்கெட் வந்து க்ளோஸில் இருக்கணும், ரைட்?
ம்.
Now 1 February 2026 Sunday இருந்தாலும் மார்க்கெட் வந்து ஓப்பனில் இருக்க போகுது.
ஓகே.
ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன் வந்து அன்னைக்கு வந்து அனௌன்ஸ் ஆல்ரெடி அவங்க வந்து பண்ணியாச்சு. அதான் அதுதான் நான் வந்து நம்ம பேசும்போது நான் ரீசெக் பண்ணேன். ஸோ 2026 அந்த டைமிங் வந்து அப்புறமா பார்த்து நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம். ஆனால் ஸ்பெஷல் செஷன் வந்து இருக்க போகுது. எக்ஸாக்ட் டைமிங் வந்து மேபி எக்ஸ்சேஞ்சஸ் வந்து வரும், அந்த சர்க்குலர் பார்க்கணும். என் கையில் இல்லை, நான் வெளியே இருக்கேன். ஓகே, எனிவே ஸ்பெஷல் செஷன் வந்து அது வரும்.
ம்.
நான்
ஓகே.
ஃபர்ஸ்ட் ரெண்டு கேள்வி வரலாம். பட்ஜெட்ல வந்து என்ன என்ன ஸ்பெஷல் அனௌன்ஸ் பண்ணலாம், அது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, சண்டே பட்ஜெட் எதுக்கு வைக்கிறாங்க, ஏன் 2ஆம் தேதி ஷிஃப்ட் பண்ணக்கூடாது மண்டே,
ம்.
கரெக்டா? இது ஒரு காமன் கேள்வி வந்து நிறைய பேர் மைண்ட்ல வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, now first ரெண்டாவது கேள்வியை முதல்ல பார்ப்போம். எதுக்கு வந்து பட்ஜெட்டை வந்து மாற்ற மாட்டாங்க? So 1 February is a budget day, அவ்வளோதான், அதுதான் ஃபிக்ஸு.
ம்.
1 பிப்ரவரி சண்டே இருந்தால் பட்ஜெட் டே வரக்கூடாது, மண்டே இருந்தால் பட்ஜெட் டே வரலாம், அந்த மாதிரி ரூல் எங்கேயுமே இல்லை. ஒன்று. ரெண்டாவது, பட்ஜெட் டே வந்து budget டேக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து நிறைய ஆஃபீஸர்ஸை வந்து ஆல்மோஸ்ட் 90 டேஸ் வரைக்கும், ஓகே, டோட்டலா லாக்அப் மாதிரி வச்சிருப்பாங்க. இதுதான் அவங்க தான் பட்ஜெட் வந்து ஃபுல்லாக ரெடி பண்றாங்க.
ம்.
பட்ஜெட் வந்து ப்ளூ பிரிண்ட் எல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணுவாங்க, பிரிண்ட் பண்ணுவாங்க, எல்லாமே வந்து அவங்க தான் பண்ணுவாங்க.
ஓகே.
ஓகே, ஸோ பட்ஜெட் வந்து முதல்ல லீக் ஆகக்கூடாது.
ம்.
ஸோ 1ஆம் தேதி மார்னிங் தான் இந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆவாங்க. ரிலீஸ் ஆகிட்டு பட்ஜெட்டோட பேப்பர்ஸ் வந்து பார்லிமெண்ட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஓகே, இதுதான் ப்ரொசீஜர். இப்போ என்ன ஆகுதுன்னா, இத்தனை மாசமா வந்து ஒரு இத்தனை நாளா வந்து மார்க்கெட்ல வந்து இவங்க வந்து லாக்கில் இருக்காங்கன்னா, I mean market in the sense lockup மாதிரி இருக்காங்கன்னா,
ம்.
அவங்க வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா நாள் வைக்க போறது இல்லை உள்ள, ரைட்டா? So 1 February they will announce, simple. Now இதுதான் விஷயம். நிறைய பேர் வந்து ஏன் இது தள்ளி வைக்கலாம்ல, பஸ் ஜெயில்னா ஜெயில் மாதிரி தான் இருக்கும் அது.
ம்.
ஸோ இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஏன் அவங்கள உள்ள வைக்கணும்னு சொல்லி they will change. அதுக்காக ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து ஸ்பெஷலாக ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ that market கூட அதோட எஃபெக்ட் வந்து பார்க்கலாம். As simple as that. Now ரெண்டாவது பட்ஜெட்ல வந்து என்ன ஸ்பெஷல் வரும்?
Okay sir.
சரி, ஆக்சுவலாக இன்னைக்கு தேதியில வந்து நிறையா ஸ்பெஷல் திங்ஸ் வந்து பட்ஜெட்டை தான் அனௌன்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், நேற்று முந்தா நேற்று வந்து free trade agreement, FTA agreement வந்து வித் யூரோப்பியன் யூனியன் வந்து பிரதமர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த சீனை பார்க்கணும்.
ம்.
மூணு பேரும் வந்து நின்றுட்டு ஈயோட சீஃபு ப்ளஸ் இன்னும் ரெண்டு பேர், நம்ம பிரதமர் இன்னொருத்தர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, which is a big deal. Okay, என்ன ஆயிட்டு இருக்குன்னா, யூஎஸோட டீல் ஆகும் ஆகும்னு யூஎஸோட டீல் ஆகல, ரைட்?
ம்.
ஆனா யூஎஸோட டீல் நாங்க பண்ணுவோம் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியே நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சுன்னா, மற்ற நிறைய நாடோட டீல் வந்து ஆல்ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
யூஎஸ் வந்து லெஃப்ட் அவுட்னு சொல்லலாம், லெஃப்ட் பிஹைண்ட்னு சொல்லலாம், அப்படி கூட சொல்லலாம். ஓகே, ஸோ கண்டினியூஸாக வந்து அங்கங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
இது வந்து ஒரு மாரல் ப்ரெஷர் ஆன் the US. எல்லா நாடோட இந்தியா வந்து டீல் பண்ணிட்டு இருக்கு, நம்மளோட மட்டும் தான் பெண்டிங்ல இருக்கு, ரைட்டா? ஸோ நம்ம யூஎஸ் என்ன பண்ணுதுன்னா, இந்த டேரிஃப் போட்டுடுவோம் அந்த டேரிஃப் போட்டுடுவோம்னு சொல்லி ப்ரெஷர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இந்தியாவை. ஆனால் இந்தியா வந்து அவங்க முன்னாடி, யூஎஸ் முன்னாடி வந்து கொஞ்சம் கூட அக்ரி பண்ணல, சரண்டர் ஆகல, எதுவுமே ஆகல. நம்ம ஸ்ட்ராங்காக நின்றுட்டு நம்ம பாட்டுக்கு மற்ற நாடோட எல்லாத்துலேயும் டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து ஒரு சிக்னல் டு யூஎஸ் that நீங்கள் டீல் பண்ணலன்னா நாங்கள் வந்து இனி மற்ற நாடுகளோட பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அது ஒன்று. இப்போ யூரோப்பியனோட டீலோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் பெனிஃபிஷியரிஸ் வந்து டெக்ஸ்டைல்ஸ். ஓகே, அதனால இன்னைக்கு மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கு. Transport equipment, gems and jewellery, leather and footwear plus marine products, இது எல்லாமே வந்து யூஎஸ் டீல், சாரி யூரோப்பியன் டீலோட பெனிஃபிட் வந்து இந்தியன் கம்பெனிஸ் வந்து கிடைக்க போகுது. ஓகே, now இதனால இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆக போகுதுன்னா, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்தியா வந்து இதனால கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ம்.
ஸோ நான் அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், நம்மளோட ஃபண்டமெண்டல்ஸ் வந்து எல்லாம் இன் பிளேஸாக இருக்குது. நம்ம ஃபண்டமெண்டல்ஸ் எந்த தப்பும் இல்லை, நம்ம ஃபண்டமெண்டல்ஸ் எங்கேயுமே வீக் இல்லை. ஆனால் மார்க்கெட் வந்து ஒரே ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டு இருக்கு, அந்த யூஎஸோட டீல் ஆயிடணும்னு சொல்லி. ஸோ என்னைக்கு வந்து யூஎஸோட டீல் ஆயிடுறதோ நம்ம ஸ்டாக் மார்க்கெட் வந்து நீங்கள் பிடிக்க முடியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும்.
ம். ஓகே.
ஓகே, இது பெரிய ஸ்டேட்மெண்ட், இது நான் வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டேன். ஆனால் ரிப்பீட் பண்ணுறேன், யூஎஸோட டீல் ஆகும்போது ஆயிடுச்சுன்னா நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட் வந்து அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அண்ட் நம்ம வந்து சேஸ் பண்ண முடியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்டாக் ப்ரைஸஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு 2-3 டேஸ்க்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மேலே போகலாம். அது வந்து சான்சஸ் இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கு தான் நான் திரும்பி திரும்பி எல்லாருக்கிட்டையும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கேன், டீல் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். ஆனால் இந்தியா அவசரப்படல. இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து எங்களோட எந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஆர் எந்த பிஸ்னஸோட இன்ட்ரெஸ்ட்டும் வந்து நாங்கள் சரண்டர் பண்ண மாட்டோம். ஸோ அதை வச்சுட்டு தான் நாங்கள் வந்து டீல் பண்ணுவோம். யூஎஸ் என்ன சொல்லுதுன்னா, உங்கள் dairy product industry, agriculture industry எல்லாமே வந்து நீங்கள் அப்படியே ஓப்பன் அப் பண்ணணும். அது வந்து யூஎஸ் இந்தியா வந்து ஓப்பன் அப் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரைட்? ஸோ அதனால் அந்த டீல் வந்து ஸ்டக்கில் இருக்குது. ஸோ இந்தியா நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்கோம், which is a good thing. ஆனால் எங்கேயாவது ஒரு மிட் பாத்வே சொல்லுவாங்கல்ல, நெகோசியேஷன் இதுதான் நடக்கும்ல.
ஓகே.
இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கடையில் போயிட்டு காய்கறி வாங்கும்போது கூட அவன் கிலோ வெங்காயம் 100 ரூபான்னு சொல்லுவான், நம்ம 50 ரூபான்னு சொல்லுவோம், ரைட்டா? அவன் 90 சொல்லுவான், நம்ம 60ன்னு சொல்லுவோம். ஸோ எங்கேயாவது போயிட்டு நடுவில் வந்து நம்ம அக்ரிமெண்ட் ஆகிடும், ஓகேப்பா 70ல் கொடு, 75ல் கொடு, 80ல் கொடு, அந்த மாதிரி, ரைட்டா? ஸோ அதே மாதிரி இங்கே வந்து ஏதாவது ஆக போகுது.
ம்.
எப்போ ஆகும் கடவுளுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் என்னைக்கு ஆயிடுச்சோ அன்னைக்கு வந்து மார்க்கெட் ரொம்ப புல்லிஷாக இருக்கும். ஸோ அந்த நேரம் முதலீட்டாளர்கள் என்ன பண்ணணும்னா, basically keep investing, keep adding. இதுதான் அக்யூமுலேஷன் ஃபேஸு, ரொம்ப நல்ல ஃபேஸு, எல்லாமே நல்லா இருக்கு except US trade deal. Okay, plus US trade deal வந்தால் கூட நம்மளோட ருப்பி கூட அப்ரிஷியேட் ஆகும், ஒரே ஷார்ட்ல அப்ரிஷியேட் ஆகும்.
Okay sir. ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 ரூபாய் வரைக்கும் அப்ரிஷியேட் ஆகலாம். 92 இருக்குன்னா டைரக்டாக 89 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay sir. So இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் வந்து நாம திருப்பி ஒரு பட்ஜெட் அன்னே வந்து ஒரு விரிவான ஒரு வீடியோ கொடுத்துடலாம் சார், என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத.
ம், பண்ணலாம் பண்ணலாம்.
Thank you sir.
ம், Okay madam, thanks.
Okay friends, மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.